காலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, விவசாயம் பண்ணுறீங்க பாருங்கள், பவர்லாம் பயிர் வந்துருச்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓய்
அப்புறம் அப்புறம்
போய் போதா
முளைச்சி வந்துருச்சு நண்பர்களே.
வா.
விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் நண்பர்களே, நேற்று தண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் இப்போ இது கரும்பு காடு. நேற்று தண்ணி பாய்ச்சணும். நேற்று பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து ஏன் வயல், மொதல் காமிச்சது அண்ணன் வயல். கரும்பு போட்டிருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் கரும்பு பறிச்சிட்டு இருக்குது.
இது பூரா முட்டி கொய கொயன்னு முட்டி இருக்கு. இந்த ஒரு எறும்பு தின்னு வாங்கியிருக்கு. ஏதாவது ஒரு மரத்து பண்ணு.
கரும்பு கரும்பு போட்டிருக்கோம். இப்போ தான் ஒன்று ஒன்று வந்திருக்கு நண்பர்களே. இங்கேருந்து அங்கே வரைக்கும் போட்டிருக்கோம் நம்மளே கரும்பு. அப்புறம் நம்ம அடுத்த வருஷம் நம்ம கரும்பு, அடுத்த பொங்கலுக்கு நம்மளுக்கே கரும்பு வெட்டிக்கலாம் நண்பர்களே.